ஒரு 3 வருஷமாக முழங்கால் வலி. அதுக்காக இங்கே வந்து வைத்தியத்துக்கு வந்திருக்கிறேன். இப்போ ஒரு 4 நாளாக வந்துட்டுருக்கிறேன். பரவாயில்ல, ஒரு இம்ப்ரூவாக தெரியுது. கால் நல்லா மடக்க முடியுது. நல்ல ஒரு இதாக தெரியுது. முன்னாடி நடந்தால் வலி, இப்போ வலி இல்லை. கால் நல்லா மடக்கு இது பண்ண முடியுது.
முடியுதுங்க.
நல்லா முடியுது. நல்லாவே ஒரு மாற்றம் தெரியுது. இந்த ஆயுர்வேதிக் இந்த இதில் வந்து ஒத்தடம் கொடுக்குறாங்க. அதுதான் மாற்றம். இப்போ நான் 4 நாள் நல்ல வித்தியாசமாக தெரியுது.
கால் மடக்க முடியுதுங்கிறீங்களா?
ஆ
இப்ப இந்த அளவுக்கு மடக்க முடியுதுங்க.
ஆ முதல்ல இந்த மாதிரிக்கெல்லாம் இல்லை. ம்.
என்னுடைய பேர் மோகன், சொந்த ஊர் கரூர் செட்டிப்பாளையம். இப்போ எனக்கு ரெண்டு கால்லையும் ரொம்ப ஓவர் பெயினாக இருந்ததுங்க. இப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டு கிட்ட ஜீவன் ஆயுர்வேதிக் கிளினிக் வந்ததுக்கப்புறம் ஒரு 1.5 டேஸ்லேயே 60% குறைஞ்சிருச்சு. எனக்கு இப்போ நல்லா ரிலீஃப் கிடைச்சிருக்கு.
90லேருந்து 100% கேரண்டியாக வலி கம்மியாயிடும். உங்களுக்கு சதைப்பிடிப்பாக இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு அந்த சதையெல்லாம் இலகி நல்லாவே உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். நான் இப்போ மூட்டில் நல்லா நிறைய பேருக்கு நீர் இறங்கி ரொம்ப பெருசாக இருக்கும். அதனாலே கால் வலி ரொம்ப அதிகமாகும். அந்த நீரை இறக்கி கொடுத்துரும், வலியை சரி பண்ணி கொடுத்துரும், உராய்வு தன்மையை கூட்டும். சிலர் சொல்லுவாங்க எனக்கு கால் பிடிச்ச மாதிரி இருக்குது, அதாவது ஸ்டிஃப்னஸ், அந்த இதை சரி பண்ணி கொடுக்கும். ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணும், உங்களுக்கு மொபிலிட்டியை கூட்டும். மொபிலிட்டினா நல்லா நடக்கிறதுக்கு, சிலருக்கு போகும்போதே அப்படியே தள்ளாடுற மாதிரி இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்து நல்லாவே நடக்க வைக்கும்.
நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கிற குண்டடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு வந்ததுக்கு உண்டான முக்கியமான காரணமே நம்மளோட சப்ஸ்கிரைபரில் நிறைய பேர் ஃபேமிலி ஆளுங்க பார்க்குறீங்க. ஸோ அவங்களுக்காக தான் ஜீவன் ஆயுர்வேதா கிளினிக் வந்திருக்கோம். இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, கை கால் வலி, கழுத்து வலி, இப்படி உடம்புல இருக்கிற எல்லா வலியுமே நீங்கள் வயசானவங்களா இருந்தாலும் சரி, இல்லை சின்ன பையனாக இருந்தாலும் சரி, வெறும் 2 நாளில் தீர்வு கொடுக்குறாங்கன்னு சொன்ன உடனே நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக உடனடியாக வந்தாச்சுங்க.
இப்போ கால் முட்டி வலி இருக்கு இல்லைங்கய்யா? இப்போ எவ்வளோ வருஷமா உங்களுக்கு இந்த முட்டி வலி இருக்குங்க?
ஆமாங்க. இப்போ ஒரு 5-6 வருஷமாக இருக்கவங்க.
சரிங்க.
முதல்லலாம் நடந்துக்கிட்டு இருந்தேன்.
சரிங்க, சரிங்க.
இப்போ ஒரு 4 மாதத்துக்கு முன்னால் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு.
சரிங்கய்யா. ஆ.
அது கால் பேச்சர் ஆயிடுச்சு.
ஆ, ஆ.
அதுக்கெல்லாம் கட்டு போட்டு 2 மாதம் நடக்கிறதுக்கெல்லாம் படுத்துக்கிட்டேன்.
சரி, சரிங்க. பெட்ல இருந்தீங்களா?
பெட்டில் இருந்தேனுங்க.
சரி, சரி. இப்போ அவங்க வைத்தியம் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் வலி கொஞ்சம் கம்மியாக இருக்குங்களா?
பண்ணதுக்கப்புறம் வந்து நான் இப்போ எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் கொஞ்சம் தொலை நடக்கிறேனுங்க.
ஓ! சரி, சரிங்க.
அந்த வாக்கரா குச்சியாக ஊனாமல் கொஞ்சம் தொலை நடக்க முடியுது.
ஆ, ஆ. ஓகே, ஓகேங்க.
2 நாள் தான் பண்ணியிருக்குங்க.
சரிங்க, சரிங்க. ஓ! கொஞ்சம் சிரமம் இல்லாம நடக்க முடியுதுங்களா?
சிரமம் இல்லாமல் நடக்க முடியுது.
இந்த மூலிகை தைலம்ல நம்ம 7 விதமான எண்ணெய்கள் பயன்படுத்துகிறோம். விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அப்புறம் இன்னும் கொஞ்சம் மூலிகைகள் எண்ணெயெல்லாம் நம்மளே ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணி 7 டைப்ஸ் ஆஃப் ஆயில் வச்சுருக்கோம். இப்போ தேய்மானம் ஆகிருக்கு உங்களுக்கு எலும்புலனா, எலும்புல ஃப்ளெக்சிபிலிட்டி கம்மியாக இருக்கும். உங்களுக்கு பின்னாடி முட்டியை மடக்க முடியாது, முன்னாடி நீட்ட முடியாது, கடக்குன்னு சவுண்டு கேட்கும், ஸ்டிஃப்னஸ் இருக்கும். இது எல்லாத்தையுமே இது குறைக்கும், ஃப்ளெக்சிபிலிட்டியை கூட்டும், உராய்வு தன்மையை இது கூட்டும். பிரண்டையை நம்ம நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கோம். வேப்ப இலை, கோரைக்கிழங்கு, ஆளி விதை, இந்துப்பு, சுக்கு, கிராம்பு, மஞ்சள், கோரைக்கிழங்கோட பொடி, அதிமதுரம், அஸ்வகந்தா பொடி, இது மட்டும் இல்லாமல் ராஸ்னான்னு சொல்லுவாங்க, சித்தரத்தைன்ட்டு, முருங்கைக்கீரை, உடவாட்டுக்காலோட பொடி பண்ணி வச்சுருக்கோம், முடக்கத்தான் கீரையோட பொடி. ஸோ இதெல்லாம் போட்டு நம்மளுடைய சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்து நம்ம பண்ணுறதுனால இந்த எண்ணெயை தேய்க்கிறனால உங்களுக்கு வலி கண்டிப்பாக குறையும்.
எனக்கு வயசு 70 ஆகுது. கால் வலி ஒரு 4-5 வருஷமாக ரொம்ப அதிகமாக இருந்தது. இந்த 4-5 நாள் வந்ததில் வலி கொஞ்சம் நல்லா குறைஞ்சிருக்குது. ஒத்தட்டம் கொடுக்குறாங்க. மற்ற எந்த மாத்திரையெல்லாம் அதிகமாக ஒன்றும் இல்லை, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, நல்லா பார்க்குறாங்க. 3 நாளைக்கு நல்லா மடக்க முடியுது. இப்போ அந்த வலி ஓரளவுக்கு பரவாயில்ல. நடக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. அதெல்லாம் நல்லா நடந்து நல்லா போக முடியுது. காலெல்லாம் மடக்க முடியுது நல்லா.
இப்போ நம்ம காய்ச்சின எண்ணெயை வச்சுருக்கோம். இதை எப்படி தேய்க்கணும், எந்த அளவுக்கு எடுக்கணுங்கிறத பார்க்கலாம். இவ்வளோ எடுத்தாலே போதும். இதை இப்போ பாட்டிக்கு இந்த இடத்துல தான் வலி அதிகமாக இருக்குது, கரெக்டாக முட்டியோட மேல் பகுதியில் அங்கே தேய்ச்சிட்டு இந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் ஒரு 5 மினிட்ஸ் அவங்க இந்த மாதிரியே பண்ணாங்களே, இப்போ அழுத்திலாம் கொடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் பண்ணிவிட்டு இப்போ பாட்டிக்கு நம்ம இதை பண்ணது 2 நாள் பண்ணியிருக்கோம். பண்ணதுலேயே அவங்களுக்கு நல்ல ஒரு வலி கம்மியாக இருக்குது. நீங்கள் பாட்டிகிட்டே அதை கேட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம கிளினிக்கில் டெய்லி ஒரு 30 பேஷண்ட்ஸ் ஆச்சும் கால் வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலின்னு வந்துடுவாங்க.
ரொம்ப நடக்க முடியாமல் இருந்தது. இங்கே கிளினிக்கு வந்ததுனால 2 நாளையிலே நல்லா நடக்கிறேன். இப்போ 50 வயசில் எப்படி நடந்தேனோ அதே மாதிரி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறேன்.
சுத்தமாக நடக்க முடியாமல் இருந்தவங்க, நொண்டி நொண்டி நடந்தவங்க, காலில் வந்து எனக்கு சவுண்டு கேட்குது நடக்கும் போது, கால் நரம்பு இழுத்து பிடிக்குது, எல்லா கண்டிஷனுக்குமே நம்ம பார்க்குறோம். எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட் இருக்குது. இந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் 5 மினிட்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறணும். ஒரு 30 மினிட்ஸ் விட்டுட்டு சுடுதண்ணியில் மட்டும் காலை வாஷ் பண்ணால் போதும். 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு வலி வந்து நல்லாவே குறைஞ்சிருக்கும். சிலருக்கு வலியே இல்லைன்னு சொல்லுவாங்க, 5 மினிட்ஸ்லேயே வலி இல்லைன்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்கவுங்க ஏஜை பொறுத்து மாறும். நம்ம கிளினிக்ல ஒரு நாளைக்கு இந்த மாதிரி வலி சம்மந்தப்பட்டது, முட்டி வலி, முதுகு வலின்னு சொல்லி ஒரு நாளைக்கு 10 பேர் வருவாங்க. நம்ம இந்த மாதிரி மசாஜ் பண்ணும் போது நல்லாவே வலி குறையுது. கிட்டத்தட்ட இதுவரை ஒரு 500 பேஷண்ட்டுக்கு நம்ம முட்டி வலி, முதுகு வலி எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு 2 நாள்லயே அவங்களுக்கு நல்லாவே க்யூர் ஆயிருக்கு. இந்த முட்டி வலிக்கு நம்ம இப்போ இந்த எண்ணெய் மட்டும் தேய்க்கிறோம்ல, இது மட்டும் தேய்ச்சாலே அவங்களுக்கு 70% வலி கம்மியாயிரும். இது கூட சேர்த்து நம்ம கொடுக்குற பொட்டலம், மூலிகைகள்லாம் கெட்டி வச்சிருக்கிற அந்த பொட்டலத்தை சூடு பண்ணி சூடு பண்ணி வைக்கும் போது 5 டேஸ் தான் அவங்களுக்கு வலியே இல்லாமல் போயிடும். இது எல்லாமே நம்ம கிளினிக், நம்ம ஜீவன் ஆயுர்வேதிக் கிளினிக்ல கிட்டத்தட்ட ஒரு 5 மாசமா வலிகளுக்கு மட்டும் ஸ்பெஷலாக நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ மேம் வந்து இவ்வளோ நேரம் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இதை மேக் பண்ணுறதா இருக்கட்டும், என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாகவே சொல்லியிருந்திருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பேஷண்ட்டுக்கெல்லாம் எப்படி அப்ளை பண்ணுறாங்க, அவங்க எப்படி வந்தாங்க, எப்படி போகிறாங்க, ஸோ அப்படிங்கிற கம்ப்ளீட் ரிவ்யூவையுமே இந்த வீடியோவில் கொண்டு வந்திருப்போம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான். கீழே மேமோட நம்பரே இருக்குது. உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு கால் பண்ணால் போதும், A to Z உங்களுக்கு ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரெடியாகவே இருக்காங்க. மேம், சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது சொல்கிறீங்கன்னா சொல்லிடுங்க.
நம்ம கிளினிக்ல வலிக்கு மட்டும் கிடையாது, நிறைய இதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம். மெயினாக டயபெட்டிக் கூண்டு, சர்க்கரை வியாதினால ஏற்பட்ட புண்ணு, அவங்களுக்கு எந்தவித அறுவை சிகிச்சை இல்லாமல், ஊசி எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட் 5 டேஸ்லேயே அவங்க புண்ணை நம்ம ஆற வச்சுக்கிட்டு இருக்கோம். அது அவங்களுக்கு 8 மாசமா 1 வருஷமா எவ்வளோ இருந்தாலும் சரி, கால் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன், விரல் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் எதுக்குமே போகாது. ஜஸ்ட் நம்ம கொடுக்குற பொடி மட்டும் அப்ளை பண்ணால் போதும், அவங்களுக்கு சீக்கிரமாகவே புண்ணு காஞ்சிரும். ப்ளஸ் சுகருக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் ஆல்ரெடி ஒருத்தவங்கள்ட்ட பேசியிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கும் நல்லாவே சுகர் கம்மியாகுது.
600ம் இருந்தது. நான் இங்கே வந்து இந்த ட்ரீட்மெண்ட் வந்து சாப்பாடு போக்குவரத்து கொடுக்கறது இந்த முறையில் நான் கரெக்டாக கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். முதல்ல ஊசி யூனிவர்சிட்டி ஊசியில் போட்டேன், இப்போ அதெல்லாம் கிடையாது.
சரிங்க.
வாக்கிங் போயிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி சாப்பாடு போக்குவரத்தில் நான் கண்டினியூஸாக கடைப்பிடிக்குங்காட்டி இப்போ 120 130க்கு மேலே இல்லை. அதுக்கு வந்து உடம்பு வலியெல்லாம் முதல்ல இருந்தது, இப்போ எல்லாம் எதுவுமே இல்லை.
உங்களுக்கு
ஓகேங்க.
ஏன்னா காலே எடுக்கோன்ட்டாங்க.
ம், ம்.
கால் எடுக்கணும்னு தப்பிச்சது பெரிய இது.
ம், ம். உங்களுக்கு மனநிலைமை எந்த மாரி இருக்கு? இப்ப வந்து நம்ம கால் எடுக்க வேண்டிய ஸ்டேஜ்ல புண்ணெல்லாம் ஃபுல்லா ஆறிருச்சு. உங்க மனநிலைமை எந்த மாரி இருக்கு நமக்கு வாழ்க்கையில?
இன்னைக்கு நான் வாழ்க்கையில் அதான் மறுபிறவி மாதிரி நான் நினைக்கிறேன்.
ம், ம், ம்.
ஏன்னா காலை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்?
ம், ம்.
அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருந்தது.
ம், ம்.
அதுலேருந்து நிவர்த்தி ஆகிட்டேன்.
ம், ம்.
இப்போ ரொம்ப திருப்தியாக இருக்கிறேன்.
ம், ம்.
எனக்கு பெரிய கண்டத்திலிருந்து தப்பிச்சேன்.
ம், ம், ம்.
என்னை தப்பிச்சு விட்டதே இந்த டாக்டர் தான்.
ம், ம்.
அதுக்கு நான் வந்து ரொம்ப தெய்வம்னு கூட நான் சொல்லலாம்.
ம், ம், ம்.
அந்த அளவுக்கு நான் சிரமப்பட்டேன்.
அதான் உங்களோட சிரமம் ரொம்ப இதா இருந்துச்சு கரெக்ட்டுங்களா?
ரொம்ப சிரமப்பட்டு பெரிய கண்டத்திலேருந்து தப்பிச்சேன்.
ம், ம். ம், ம், ம்.
வாசன் கூட வந்தார்.
ம், ம்.
எனக்கு இந்த மாதிரி புண்ணு நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லி பார்க்கறதுக்கு வந்தார்.
ம், ம்.
வந்தோடனே யார் என்ன வருன்னு கேட்டார்.
ம், ம்.
இந்த மாதிரி குண்டடணும்னா அந்த டாக்டரை பார்க்கணும்னு சொன்னார்.
ம், ம்.
அப்புறம் வந்து அந்த டாக்டருக்கு சால்வை எல்லாம் போட்டு
ம்.
வாழ்த்து சொல்லி நன்றி சொல்லிட்டு போனார்.
ம், ம். ம், ம்.
இங்கே கால் ஒரு புண்ணாகி 6 மாதமாச்சுங்க. 6 மாதமாகவே ஆறவே இல்லை. ஆனால் இங்கே வந்து ஒரு 15 நாளுக்கு முன்னாடி வந்த பிறகு அவங்க மெடிசன் உணவு கட்டுப்பாடு ஃபாலோ பண்ணதுலேருந்து புண்ணு இப்போ நல்லாவே ஆறி வருது. இவங்க பரவாயில்லைங்க, டாக்டர் பரவாயில்ல, நல்லா பொறுமையாக உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணி இது இது சாப்பிடு, இது இது சாப்பிட வேண்டாம்னு தெளிவாக சொல்கிறாங்க. நான் கூட நான்வெஜ் சாப்பிட வேண்டாம்னு சொல்லுவாங்கன்னு நினச்சேன். இவங்க நான்வெஜ் எல்லாம் சாப்பிட சொல்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு கேட்லாக் தனியாக ஒன்று கொடுத்துட்றாங்க. அதை பிரகாரம் ஃபாலோ பண்ணாவே சுகர் நல்லா கண்ட்ரோல் ஆகிறது நம்மளுக்கே தெரியுதுங்க. இப்போ 15 நாள் என் உடம்பே நல்லா மாற்றம் தெரியுது. முதல்ல சுகர் இங்கே வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி 450 400 ரேஞ்சில் சுகர் இருந்தது. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து இன்றைக்கி டெஸ்ட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 160 வரைக்கும் ரொம்ப கம்மியாயிருச்சுங்க. முதல்ல வந்து ரொம்ப உடம்பெல்லாம் டயர்டாகவே இருந்துகிட்ருக்கும். இந்த சுகர் நார்மல் வந்தவுடனே பார்த்தா உடம்பே சுறுசுறுப்பாக இருக்குங்க.
ஆகுது. இங்கே வந்துட்டு போகிற எல்லாருக்குமே 3 மந்த்ஸ்க்குள்ளே சுகர் நார்மல் ரேஞ்சுக்கே வந்துடுது.
ஓகே.
ப்ளஸ் இந்த மாதிரி வலிகள் எல்லா வலிகளுக்குமே கழுத்து வலியிலேருந்து பாத வலி வரை எல்லாத்துக்கும் பண்ணுறோம். இது கூட சேர்த்து பெண்கள் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கும் பைல்ஸுக்கும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
Super super ma'am. இவ்வளோ நேரம் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக மேம் இருந்து எல்லாத்தையுமே டீட்டெயில்டாகவே சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ இது மாதிரியான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.